ஹலோ நண்பர்களே, வணக்கம். வாங்க. இன்னைக்கு வந்து வீட்டில் என் பையனுக்கு சனிக்கிழமை லீவ் விட்டு சும்மா போர் அடிக்குன்னு உட்காந்துருந்து, அப்பா என்னை கடையை கூப்பிட்டு போய் வாங்கி கொடுங்கப்பான்னு சொன்னான். அட போறடா வாடா வீட்டிலேன்னு உட்காந்துனால ஒரு போண்டா சுட்டு தரேன்டான்னு ஓஹோ அப்படின்னு சொன்னான். உடனே டக்குன்னு எடுத்தேன் பார்த்துங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கீரை கொஞ்சோன்னு, அதுக்கப்புறம் கருவேப்பிலை மல்லி கொஞ்சோன்னு, சோம்பு சீரகம் மிளகு ஏலக்காய் அதை போட்டுக்கிற வேண்டியதான். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு கப்பு கடலை மாவு, அதாவது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டுக்குங்க. ஒரு கப்பு கடலை மாவு, சோடா உப்பு கொஞ்சோண்டு, அப்புறம் உப்பு கொஞ்சோண்டு தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. அது எவ்வளோ ஒரு ஸ்பூனு அரை ஸ்பூன்னா சொல்ல தெரியாது உங்களுக்கு, நீங்கள் போட்டுக்குங்க. எவ்வளோ போடணும் போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் அதிகமாயிரும், 2 ஸ்பூன் போட்டால் அதிகமாயிரும், அரை ஸ்பூன் போட்டால் கம்மியாயிரும். அப்போ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்குங்க. அப்படியே லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெயை ஊற்றிடுங்க. அது பிணையும் போது அப்போ வந்து வடையை உள்ளே போடும் போது அது எண்ணெய் வந்து அதிகமாக அந்த வடைக்குள்ளே உறிஞ்சாது. அப்படியே ஒரு கலரு கிளறி விட்டு லைட் லைட்டாக தண்ணியை ஊற்றி, ரொம்ப தண்ணியாகாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் பக்கோடா மாதிரி கெட்டியாக இல்லாமல் நைஸாக பிணைஞ்சு வச்சுக்கிட்டு அப்படியே எண்ணெய் அங்கே பக்கத்தில் கடாயை தூக்கி காய வச்சுட்டு வாங்க போய் பார்த்துருவோம் எப்படின்ட்டு. எண்ணெய் அப்படியே தண்ணியை தொட்டு தெரித்து பார்த்தா தெறிக்கும். அந்த நேரத்தில் எடுத்து குட்டி குட்டியாக, எனக்கு குட்டி குட்டியாக வேணும் அதனால் நான் குட்டி குட்டியாக போட்டேன். உங்களுக்கு பெருசாக வேணால் பெருசாக கூட போட்டுக்குங்க. மெதுவாக சிம்மில் வச்சுக்கோங்க. அப்புறம் சிம்பிளாக ஒரு 3 ரூபா வடை 2 ரூபா வடையெல்லாம் வைப்பாங்களே ரோட்டில், அந்த மாதிரி அப்படி குட்டி குட்டியாக நான் போட்டு அப்படியே எடுத்தாச்சு. எடுத்து இந்த பக்கம் ஒரு சிக்கன் முடியில் சிக்கலாக இடிப்பீங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சிக்கு கம்பி எடுத்துக்கோங்க. இல்லாட்டி வடைக்கு கம்பி தனியாக வச்சுருப்பாங்க, இல்லாதவங்க சிக்கு எடுக்கிற கம்பி இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்து அப்படியே லைட்டாக ஒரு பொன்னிறம் வரும்போது அந்த வடையை அப்படியே அப்படிக்கா ஒரு பிரட்டு, இல்லை இப்படிக்கா ஒரு பிரட்டு, அப்படி பிரட்டிட்டிங்கன்னா வடை வந்து அழகாக மொறு மொறுன்னு வெந்துக்கிட்டு இருக்கும். அந்த கேப்பில் நம்ம என்ன செய்யணும், டீ குடிக்கணும்ல, இங்கிட்டு இண்டக்ஷனில் டீ வச்சுருவோம், அதை அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வடை மொறு மொறுன்னு வெந்துடும். அப்புறம் டீயை வச்சுட்டு இந்த பக்கம் வந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஒரு வடையை சாமியில் பார்த்துடலாமா எப்படி இருக்குன்னு. Wow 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 wow, என்ன டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. சாதாரண சின்ன டீ கடையில் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கல்ல, அந்த இதை நம்ம வீட்லேயே சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்றலாம். செம்மையாக மொறு மொறுன்னு அப்படி கிறிஸ்பியாக இருக்குதுங்க. வடை நாள் வடை அப்படி செம்மையாக இருக்குது. நல்ல சத்து இல்லை, கீரை போட்டிருக்கோம்ல, அப்போ எந்த அளவுக்கு சத்து கூடும் அந்த அளவுக்கு சத்து கூடும். என் பையனுக்கு எடுத்து கொடுத்தா ஆ ஆ சுடுது சுடுது அப்பா சுடுதுப்பா அப்படின்னு சொன்னான். பரவாயில்ல, சுட்டாலும் சுட சுட சாப்பிட்றான், அப்போ தாண்டா வடை மட மடன்னு உள்ளே போகும் அப்படின்னு. நாங்கள் ஒரு 3 பேர் தாங்க.
ஒரு ஒரு கப்பு மாவு போட்டு தாங்க பண்ணணும். ஆனால் பண்ணுனா வடை பார்த்தா 10-30 வடை வந்துருச்சுங்க. 15-20 வடை கிட்ட என்ன எப்படியா சாப்பிட்றது அப்படின்ட்டு எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டு என் பாப்பாட்ட கூப்பிட்டேன். ஜானி பாப்பா இங்கே வாமா, இவ்வளோ வடை வந்து என்னம்மா பண்ணுறது அப்படின்னு கேட்டேன். அவங்க மணிமாமா 2 சட்னி அரைச்சி தள்ளி விடுங்க உள்ளே போயிடும் அப்படின்னாங்க. ஒரு தக்காளி சட்னி அப்புறம் இன்னொரு சட்னியை வச்சு எடுத்து வெளுத்து கட்டிடுவோம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளுத்து சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட் ஆயிடுச்சுங்க. அப்புறம் ஓகே, அவ்வளோதான், சிம்பிளாக வடையை போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி வடை செஞ்சு சாப்பிட்டு மழை நேரத்தில் செஞ்சு சாப்பிடும் போர் அடிக்குது அப்படின்னா சிம்பிளாக வீட்டில் இருக்க வச்சு செஞ்சுருங்க. இல்லை கடலை மாவு இல்லை என்கிட்ட என்ன பண்ணுறது கடைக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்போ விட்டுருங்க. வீட்டில் இருக்குதுல்ல இட்லி மாவு தோசை மாவுலாம் வச்சுருப்பீங்கள்ல, அதில் ஒரு கரண்டி தூக்கி ஊற்றுங்க. உள்ளே ஒரு 2 கரண்டி இட்லி மாவு போடுங்க. பொட்டுக்கடலை சட்னி அரைக்க வச்சுருப்பீங்க, அந்த ரெண்டு ஒரு 10 10 பொட்டுக்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை அடித்து போடுங்க. அப்படி மிக்சி ஜாருக்குள்ள போட்டு கொர முறை கொர கொர முறைன்னு அரைங்க. அரைச்சிட்டு அப்படியே கீரையை வெட்டி போட்டு இந்த சோம்பு சீரகம்லாம் உள்ளே போட்டு உப்பு போட்டு தேவையான போட்டு இதை பொரிச்செடுங்க. இதே மாதிரி இதே டேஸ்ட்டில் அது வந்துடும். எல்லாம் ஒன்று தானே. அது கடலை மாவாக கொடுக்குறாங்க, இது பொட்டுக்கடலையாக இருக்குது, நம்ம அரைச்சிட போகிறோம். இட்லி மாவு ஏன் சேர்க்குன்னு தானே பார்க்குறீங்க, கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.